ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
கலியுகத்தில் மக்களின் பிரச்சனைகளை சரிசெய்ய தெய்வங்கள் நேரடியாக அவதாரம் எடுத்து வர முடியாததால், பல மகான்களுக்கும் சித்தர்களுக்கும் எண்ணற்ற தெய்வீக சக்திகளை கொடுத்து மக்களின் பிரச்சனைகளை சரிசெய்ய வைத்திருக்கிறார்கள். அந்தச் சித்தர்களும் மகான்களும் வாழும்போதும், வாழ்ந்து முடித்து மரணம் இல்லாமல் ஜீவ சமாதி அடைந்து எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும், அவர்களுடைய சக்தி மக்கள் என்ன வேண்டுகிறார்களோ அதை உடனுக்குடன் நிறைவேற்றி வைத்திருக்கிறது. 15ஆம் நூற்றாண்டில் பிறந்து 76 வயதில் ஜீவ சமாதி அடைந்து, கிட்டத்தட்ட 700 வருடங்களுக்கு கலியுக மக்களுக்காக அருள்புரியப் போவதாக வாக்களித்த ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள், முன் ஜென்மங்களில் எத்தனை பிறவி எடுத்து யாராக பிறந்தார்? கலியுகத்தில் பிறந்து மக்களுக்கு அருள் புரிய என்ன காரணம்? வாழும்போதும் ஜீவ சமாதியில் ஐக்கியமான பின்னும் அவர் நிகழ்த்திய அதிசயங்களையும், நிகழ்த்திக் கொண்டிருக்கும் அதிசயங்களையும், ஜீவ சமாதியின் மிரள வைக்கும் பல சுவாரஸ்யமான உண்மைச் சம்பவங்களுடன் ராகவேந்திரர் பிறப்பு முதல் அவர் இறுதி நாட்கள் வரை நிகழ்ந்த அனைத்து வாழ்க்கை வரலாற்றையும் முழுமையாக இங்கே தெரிந்து கொள்ளலாம். முதலில் ராகவேந்திரர் பிறப்புக்கான நோக்கம் என்ன? முன் ஜென்மங்களில் எத்தனை பிறவி எடுத்து யாராக பிறந்தார் என்று தெரிந்து கொள்ளலாம். சங்ககர்ணன் என்கிற ஒரு தேவன் தினந்தோறும் பிரம்மதேவருக்கு பூக்களை பறித்து வருவதற்காக பூமிக்கு வருவது வழக்கம். அப்படி ஒருநாள் பூமிக்கு வரும்போது அந்த மலர்களின் அழகில் மயங்கி இந்த பூமியில் பிறக்க வேண்டும் எனச் சங்ககர்ணன் தன்னுடைய மனதுக்குள் நினைத்ததைத் தெரிந்து கொண்ட பிரம்மதேவர், அவனை பூவுலகில் அரக்கன் இரண்யகசிபுவின் மகன் பிரகலாதனாக பிறக்கும்படி வரமளித்தார். பிரகலாதனுக்கு மகாவிஷ்ணுவின் மேல் இருந்த தீவிர பக்தியினால், இரண்யகசிபு பிரகலாதனை கொல்ல நினைத்தபோது, விஷ்ணு பகவானே நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யகசிபுவை வதம் செய்வார். தன்னுடைய அடுத்த பிறவியில் சங்ககர்ணன் பாலிகனாக பிறந்திருந்தார். இந்த பாலிகர் மகாபாரதப் போரில் பாண்டவர்களுக்கு எதிராக போரிட்டாலும், ஒரு சிறந்த விஷ்ணு பக்தனாக விளங்கியிருக்கிறார். இவர் போரில் பீமனால் கொல்லப்பட்டார். அடுத்த பிறவியில் வியாசராயராக பிறந்து மத்வரின் தத்துவத்தை வழிபட்டிருக்கிறார். அந்த பிறவியில் அவர் செய்த தொண்டினால் திருப்தி அடையாமல், மீண்டும் கலியுகத்தில் குரு ராகவேந்திரராக அவதரித்திருக்கிறார். தமிழகத்தில் சிதம்பரம் பக்கத்தில் உள்ள புவனகிரி என்ற ஊரில் 1595ஆம் ஆண்டு திம்மண்ண பட்டருக்கும் கோபிகாம்பாள் அம்மையாருக்கும் மூன்றாவது புதல்வனாக வெங்கண்ண பட்டர் என்னும் திருப்பெயரோடு ஸ்ரீ ராகவேந்திரர் அவதரித்திருக்கிறார். இந்த திம்மண்ண பட்டருக்கும் கோபிகாம்பாளுக்கும் ஏற்கனவே குருராஜாச்சாரியார் என்ற ஒரு மகனும், வெங்கடாம்பா என்ற ஒரு மகளும் பிறந்திருந்தார்கள். திருப்பதி வெங்கடேஸ்வரர் அருளால் பிறந்ததன் நினைவாக, பெருமாளை பெருமைப்படுத்தும் விதத்தில் மூன்றாவது குழந்தையாக பிறந்த ராகவேந்திரருக்கு வெங்கண்ண பட்டர் என்றும் வெங்கடநாதன் என்றும் பெயரிட்டார்கள். வீட்டில் மூன்றாவது குழந்தையாக ராகவேந்திரன் பிறந்து கொஞ்ச நாட்களிலேயே அவருடைய அப்பா இறந்துவிட்டார். அதன் பிறகு ராகவேந்திரன் மதுரையில் உள்ள தன்னுடைய அக்கா வெங்கடாம்பாளின் கணவர் லட்சுமி நரசிம்மாச்சாரியாரிடம் சென்று சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்று கல்வியில் சிறந்து விளங்கியிருக்கிறார். சகல வித்தைகளையும் கற்று தன்னுடைய கல்விப் பயணத்தை முடித்துக் கொண்டு மதுரையிலிருந்து ராகவேந்திரன் தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பி வருகிறார்.
அங்கே சரஸ்வதி என்ற பெண்ணோடு ராகவேந்திரருக்கு திருமணமும் நடக்கிறது. சரஸ்வதி தேவியின் அருளால் ராகவேந்திரருடைய கல்வி பயணம் திருமணத்திற்கு பின்னும் சிறந்து விளங்குகிறது. திருமணத்திற்குப் பிறகு ராகவேந்திரனும் அவருடைய மனைவி சரஸ்வதியும் கும்பகோணத்திற்கு குடியேறுகிறார்கள். அங்கேதான் ஸ்ரீ சுதீந்திர தீர்த்தரிடம் துவைத வேதாந்தத்தையும் இலக்கியத்தையும் பயின்று சிறந்த சீடனாக விளங்கியிருக்கிறார். சொற்பொழிவு ஆற்றுவதில் சிறந்தவரான அவர் பல அறிஞர்களுடன் வாதம் புரிந்து வெற்றியும் கண்டிருக்கிறார். இசையில் தேர்ச்சி அடைந்து வீணை வாசிப்பதில் சிறந்தவராகவும் விளங்கியிருக்கிறார். ராகவேந்திரர் தனக்கு தெரிந்த அனைத்து வேதங்களையும் சமஸ்கிருதத்தையும் குழந்தைகளுக்கும் கற்பித்திருக்கிறார். அதற்கு தன்னிடம் வரும் மாணவர்களிடம் எந்த தட்சிணையும் எதிர்பார்க்காமல் இருந்ததால் வறுமையிலேயே குடும்பம் வாடியது. வாரத்தில் பல நாட்கள் பட்டினியாக இருந்திருக்கிறார்கள். இப்படி வறுமையில் வாடியும் ராகவேந்திரருக்கு கடவுள் மேல் இருந்த நம்பிக்கையும் பக்தியும் கொஞ்சம் கூட குறைந்து போகவில்லை. ராகவேந்திரருக்கு மனதிற்குள்ளேயே ஸ்தோத்திரம் சொல்லும் பழக்கம் இருந்திருக்கிறது. ஒருமுறை கும்பகோணத்தில் ஒரு விசேஷத்திற்காக ஒருவர் குடும்பத்தோடு ராகவேந்திரரை அழைத்திருந்தார். ஆனால் அழைத்தவர் ராகவேந்திரர் ஒரு ஏழை என்பதால் அவரை சரியாக நடத்தாமல் சாப்பாட்டிற்கு ஏதேனும் வேலை வாங்க வேண்டும் என்று ராகவேந்திரரை சந்தனம் அரைத்து தரச் சொல்லியிருக்கிறார்கள். ராகவேந்திரரும் சந்தனத்தை அரைத்துக் கொடுத்திருக்கிறார். அந்தச் சந்தனத்தை மற்ற விருந்தினர்களுக்கு உடம்பில் பூசிக்கொள்வதற்காக கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் பூசிக்கொண்ட அந்தச் சந்தனம் உடல் முழுக்க எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன நடந்தது என்று வியந்துபோன அவர் ராகவேந்திரரை கூப்பிட்டு கேட்டிருக்கிறார். அப்போது ராகவேந்திரன், நான் சந்தனம் அரைக்கும் போது அக்னி சூக்தம் என்கிற ஸ்தோத்திரத்தை ஜபித்தேன். அதனால்தான் அந்த சந்தனம் எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். உடனே ராகவேந்திரன் வருண மந்திரத்தை ஜபித்து விருந்திற்கு வந்தவர்களின் எரிச்சலை போக்கியிருக்கிறார். அதன் பிறகு அந்த விசேஷத்திற்கு அழைத்தவர் தன்னுடைய தவறை உணர்ந்து ராகவேந்திரரிடம் மன்னிப்பு கேட்டு அவரை நல்ல முறையில் கௌரவித்து அனுப்பி வைத்திருக்கிறார். இப்படியே ராகவேந்திரன் இறை வழிபாட்டிலும் ஆன்மீக பயணத்திலும் வேதங்கள் ஓதுவதிலும் சமூக சேவையிலும் ஈடுபட்டு இருக்கும்போது அவருடைய குருவான சுதீந்திர தீர்த்தர் தன் மடத்திற்கு ஒரு வாரிசை தேடிக்கொண்டிருந்தார். இல்லறத்தில் இருந்தாலும் ராகவேந்திரரின் மனமும் எப்போதுமே ஆன்மீகச் சிந்தனையிலேயேதான் இருந்திருக்கிறது. இதை தெரிந்து கொண்ட குரு சுதீந்திரர் ராகவேந்திரரை கூப்பிட்டு மத்வ பீடத் தலைமை பொறுப்பை எனக்கு அப்புறம் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். வேங்கடநாதன் ஆகிய ராகவேந்திரன் தான் இதற்கு முற்றிலும் தகுதியானவர் என்று குருவின் கனவில் இறைவனும் வந்து சொல்லியிருக்கிறார். தன்னுடைய மனைவி மற்றும் சின்ன வயது பையனை காப்பாற்றும் பொறுப்பு தனக்கு இருப்பதால் முதலில் ராகவேந்திரர் அந்த பொறுப்பை ஏற்க மறுத்திருக்கிறார். அதன் பிறகு கல்விக்கு அதிபதியான வித்யாலட்சுமியான சரஸ்வதி தேவியே ராகவேந்திரரின் கனவில் தோன்றி இந்த உலகம் நன்மை அடைய நீ சந்நியாசம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தன்னுடைய குரு கேட்டு முடியாது என்று சொல்லிய நிலையில் இப்போது அந்த சரஸ்வதி தேவியே கனவில் தோன்றி தலைமை பொறுப்பை ஏற்கச் சொல்லும்போது இனிமேலும் காலதாமதம் செய்யக்கூடாது என்று குருவின் வேண்டுதலை இறைவனின் வாக்காக உணர்ந்த வேங்கடநாதர் ராகவேந்திரர் எனும் திருநாமத்தோடு அந்த பணியை ஏற்று நல்லபடியாக நடத்தி வந்திருக்கிறார். 1621 பங்குனி மாதம் சுக்லபட்ச திதியில் கூடிய நன்னாளில் ராகவேந்திரர் துறவரம் மேற்கொண்டிருக்கிறார்.
தன்னையும் தன்னுடைய குழந்தையையும் விட்டுவிட்டு தன்னுடைய கணவரான ராகவேந்திரர் சந்நியாசம் மேற்கொள்ளப் போவதை அறிந்து கொண்ட சரஸ்வதி, தன் கணவரின் முகத்தை ஒரு முறையாவது பார்த்துவிட வேண்டும் என்று வெறி பிடித்தவள் மாதிரி மடத்தை நோக்கி ஓடி வந்திருக்கிறார். அப்போது அசம்பாவிதமாக வழியிலிருந்த ஒரு பாழடைந்த கிணற்றுக்குள் கால் தவறி விழுந்து மூழ்கி இறந்து போகிறார். அகால மரணம் அடைந்த ராகவேந்திரரின் மனைவி சரஸ்வதி பேய் உருவில் தன் கணவரை தரிசிக்க வந்திருக்கிறார். பேய் உருவில் வந்திருப்பது தன்னுடைய மனைவி என்பதை தெரிந்து கொண்டு, அவளுடைய கடைசி ஆசையை பூர்த்தி செய்வதற்காக தன் கமண்டலத்திலிருந்து சில துளி நீரைத் தெளித்து பிறப்பு இறப்புகளைக் கடந்து தன் மனைவிக்கு மோட்சத்தை கொடுத்திருக்கிறார். அடுத்து ராகவேந்திரர் நடத்திய அதிசயங்கள் என்னென்ன என்று ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்ளலாம். தஞ்சை மாநிலம் கிட்டத்தட்ட 12 வருடங்களாக கடுமையான பஞ்சத்தில் வாடியிருந்தது. அப்போது தஞ்சை மாமன்னர் ராகவேந்திர சுவாமியை பார்த்து பஞ்சம் தீர யாகம் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறார். ராகவேந்திரரும் அப்படியே யாகம் செய்த உடனே மழை பொழிந்து வளம் பெருகியிருக்கிறது. அப்போது தஞ்சை மாமன்னர் விலையுயர்ந்த ரத்தினங்கள் பதித்த ஒரு அழகிய மாலையை தன்னுடைய நன்றியை தெரிவிக்கும் விதமாக ராகவேந்திரருக்கு வழங்கியிருக்கிறார். ராகவேந்திரன் அந்த மணிமாலையை வாங்கி அவர் வளர்த்த யாக குண்டத்தில் போட்டிருக்கிறார். இதை பார்த்ததும் மன்னருக்கு கோபம் வந்து தன்னை அவமதிக்கிறார் என்று நினைத்திருக்கிறார். உடனே ராகவேந்திரன் தன்னுடைய கையை ஹோம குண்டத்தில் விட்டு கொஞ்சம் கூட மாற்று குறையாத அந்த மாலையை திரும்ப எடுத்து மன்னர் கையில் கொடுத்திருக்கிறார். ராகவேந்திரருடைய கைகளிலோ அந்த விலையுயர்ந்த மாலையிலோ கொஞ்சம் கூட நெருப்பு பற்றவே இல்லை. அந்த நேரத்தில்தான் ராகவேந்திரருடைய பெருமையை தெரிந்து கொண்ட அந்த மன்னர் ராகவேந்திரரின் தீவிர பக்தராக மாறியிருக்கிறார். ஒரு முறை ராகவேந்திரருடைய மடத்திற்கு 3 ஜோதிடர்கள் வந்திருக்கிறார்கள். 3 பேருமே ராகவேந்திரருடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர் தன்னுடைய ஜாதகத்தை கொடுத்து ஆயுள் காலத்தை கணித்துக் கொடுக்கும்படி கேட்டிருக்கிறார். ஜோதிடம் பார்ப்பவர்கள் பொதுவாக ஆயுள் காலத்தை பற்றி சொல்லக்கூடாது என்றாலும் ராகவேந்திரரே கேட்டுக்கொண்டதால் 3 பேருமே தனித்தனியே அவருடைய ஆயுள் காலத்தை கணித்து கூறியிருக்கிறார்கள். ஒரு ஜோதிடர் சுவாமியின் ஆயுள் காலம் 70 ஆண்டுகள் என்று சொல்லியிருக்கிறார். இரண்டாவது ஜோதிடர் 300 ஆண்டுகள் என்று சொல்லியிருக்கிறார். மூன்றாவது ஜோதிடர் 700 ஆண்டுகள் என்று சொல்லியிருக்கிறார். என்னடா இது, ஜோதிடர்கள் கணிப்பதெல்லாம் ஒன்றாகத்தானே இருக்க வேண்டும். இவர்கள் 3 பேரும் ஏன் மாற்றி மாற்றிச் சொல்கிறார்கள் என்று அங்கே இருந்த மக்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அதற்கு ராகவேந்திர சுவாமி, நீங்கள் எல்லோரும் அமைதியாக இருங்கள். 3 பேருமே சரியாகத்தான் சொல்லியிருக்கிறார்கள் என்று அவர்கள் 3 பேர் சொன்னதற்கான விளக்கத்தை தெரிவித்திருக்கிறார். என்னுடைய உடல் இந்த மண்ணில் 70 ஆண்டு காலம் இருக்கும். ஜீவ சமாதி அடைந்து 300 ஆண்டு காலம் பிருந்தாவனத்தில் நான் இருப்பேன். என்னை மனதார நேசிக்கிற மக்களோடு நான் 700 ஆண்டு காலம் இருக்கப் போகிறேன். அதன் முடிவில் பிரம்மலோகம் சென்று சங்ககர்ணனாக பிரம்மதேவரோடு இருக்கப் போகிறேன் என்று தன்னுடைய முன் ஜென்மத்தைப் பற்றியும் எடுத்துச் சொல்லியிருக்கிறார்.
தலைமை பீடப் பொறுப்பை ஏற்ற பிறகு ராகவேந்திர சுவாமிகள் பல்வேறு யாத்திரைகளை மேற்கொண்டிருக்கிறார். அவர் போகும் இடமெல்லாம் ஸ்ரீமத்வரின் சித்தாந்தத்தை பரப்பியிருக்கிறார். எதிர் சித்தாந்தங்களை ஆதரித்திருக்கிறார். அறிஞர்களை விவாதத்தில் வென்றிருக்கிறார். பல நூல்களை எழுதியிருக்கிறார். மாணவர்களுக்கு சாஸ்திரங்கள் போதித்திருக்கிறார். உள்ளூர் அறிஞர்களை ஊக்குவித்திருக்கிறார். இப்படி போகும் இடமெல்லாம் தன் பக்தர்களின் குறைகளையும் உடல் ஊனங்களையும் குணமடையச் செய்திருக்கிறார். உடுப்பி, பந்தர்பூர், கோலாப்பூர் என அவர் பாதம் பட்ட இடங்கள் எல்லாம் புண்ணிய ஸ்தலங்களாக மாறியிருக்கின்றன. காற்றை விட வேகமாக அவருடைய அறிவும் ஞானமும் புகழும் இந்த உலகம் முழுவதும் பரவ ஆரம்பித்திருக்கிறது. ஒரு முறை ராகவேந்திரர் கர்நாடகாவில் உள்ள ஆதோனிக்குச் சென்றிருக்கிறார். அங்கே ஓர் அனாதைச் சிறுவன் தன்னுடைய சோகத்தை ராகவேந்திரரிடம் சொல்லியிருக்கிறான். அவனுடைய பெயரைக் கேட்ட ராகவேந்திரர், இனி உனக்கு எந்த துன்பம் வந்தாலும் என்னை நினைத்துக்கொள். நீ அந்த துன்பத்திலிருந்து மீண்டு நல்ல நிலைமைக்கு வருவாய் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய பயணத்தை தொடர்ந்திருக்கிறார். சில மாதங்களுக்குப் பிறகு அந்த வழியே வந்த ஒரு ஹைதராபாத் நவாப் ஏழைச் சிறுவனான வெங்கண்ணாவிடம் ஒரு கடிதத்தை கொடுத்து, இதை படித்துச் சொல் என்று சொல்லியிருக்கிறார். படிப்பறிவில்லாத அந்த வெங்கண்ணா ராகவேந்திரரை மனமாற நினைத்திருக்கிறான். மறுகணமே அந்த வெங்கண்ணாவிற்கு படிக்கும் திறன் வந்து, மன்னா, இன்னும் கொஞ்ச நாளில் உங்கள் ஆட்சிக்குக் கீழ் மேலும் சில நாடுகள் வரப்போவதாக இந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறது என்று வெங்கண்ணா படித்துச் சொல்லியிருக்கிறான். நவாப் மகிழ்ந்து வெங்கண்ணாவை அந்த ஊரின் திவானாகவே நியமித்திருக்கிறார். ஒருமுறை ராகவேந்திரரை மனமாற நினைத்ததற்கு எனக்கு இப்படிப்பட்ட உயர்வான வாழ்க்கை கிடைத்திருக்கிறது என்று ராகவேந்திரரின் மகிமையை வியந்து அவரை தன்னுடைய சுவாசமாகவே நினைத்து வாழ்ந்து வந்திருக்கிறான் வெங்கண்ணா. வெங்கண்ணா ராகவேந்திரரின் பெருமையைப் பற்றி எல்லாரிடமும் சொல்லிச் சந்தோஷப்பட்டிருக்கிறான். இதை கேட்ட அந்த நவாப் ராகவேந்திரரின் சக்தியை சோதிக்க நினைத்து மாமிசங்கள் நிறைந்த ஒரு கூடையை மலர் கூடை என்று சொல்லி ராகவேந்திரருடைய மடத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அப்போது ராகவேந்திரன் சிரித்துக் கொண்டே புனித நீரைத் தெளித்து தன்னுடைய சீடர்களை கூப்பிட்டு அந்த மாமிசக் கூடைகளை எடுத்து வந்து உள்ளே வைக்கச் சொல்லியிருக்கிறார். அந்த கூடைகளை திறக்கச் சொன்னபோது அந்த மாமிசக் கூடைகள் மலர் கூடைகளாக மாறியிருந்தன. மாமிசக் கூடைகள் மலர் கூடைகளாக மாறியதை பார்த்து அதிர்ச்சியடைந்து போன அந்த நவாப் ராகவேந்திரரிடம் மன்னிப்பு கேட்டு, என்னுடைய செயலுக்காக இந்த ஆதோனி முழுவதையும் நான் உங்களுக்கே அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ராகவேந்திரர், எனக்கு ஆதோனி முழுவதும் வேண்டாம். மாஞ்சால கிராமம் மட்டும் போதும். அதாவது இன்றைக்கு இருக்கும் மந்திராலயம் மட்டும் போதும் என்று சொல்லி அந்த மந்திராலயத்தை மட்டும் வாங்கியிருக்கிறார். துங்கபத்திரை நதிக்கரையில் இருந்த அந்த கிராமம்தான் கிருத யுகத்தில் தான் பிரகலாதனாக இருந்தபோது யாகம் செய்த பூமி என்பதை உணர்ந்த ராகவேந்திரர் வெங்கண்ணாவிடம் சொல்லி, இந்த இடத்தில் எனக்கு ஒரு பிருந்தாவனம் அமைத்துக் கொடு என்று கேட்டிருக்கிறார். வெங்கண்ணாவும் துங்கபத்திரை நதிக்கரையில் ஒரு பிருந்தாவனத்தை அமைத்துக் கொடுத்திருக்கிறார். ராகவேந்திரர் சென்ற இடமெல்லாம் அவரை பல சீடர்கள் பின்தொடர்ந்து வந்திருக்கிறார்கள். பொதுவாக மகான்கள் மட்டும்தான் மகிமை புரிவார்கள் என்று கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ராகவேந்திரர் அவர் மட்டும் இல்லாமல் அவருடன் வந்த சீடர்களும் பக்தர்களும் கூட மகிமை மிக்கவர்கள் என்பதை பல சமயங்களில் உணர்த்தி காட்டியிருக்கிறார். அவருடைய ஆடைகள், கையில் படும் அட்சதை, அவர் கொடுக்கும் பிரசாதம், புனித மண் அனைத்துமே அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கின்றன.
தன்னுடைய 76வது வயதில் 1671ஆம் வருடம் ராகவேந்திரர் மந்திராலயத்தில் தனது ஜீவ சமாதியை காணக் கூடியிருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்களிடம் ஒரு அற்புத உரையை நிகழ்த்தியிருக்கிறார். அதில் ராகவேந்திரர் பல முக்கியமான செய்திகளை மக்களுக்கு தன்னுடைய சீடர்களுக்கும் சொல்லியிருக்கிறார். அது என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். நேர்மையான முறையில் வாழாதவர்களுக்கு நேர்மையான சிந்தனைகள் பிறக்காது. நலிந்தவர்களுக்கு, அதாவது ஏழை மக்களுக்கு செய்யும் சமூக சேவை அந்த விஷ்ணு பகவானுக்கே செய்யும் சேவையாக கருதப்படும். அற்புதங்கள் மட்டும் நிகழ்த்தி காட்டுபவர்களை விட்டு எப்போதுமே நீங்கள் விலகியே இருங்கள். நல்ல அறிவு அற்புதங்களைக் காட்டிலும் மிகச் சிறந்தது. இறைவன் மீது பக்தி செலுத்துங்கள். ஆனால் இந்த பக்தி ஒருபோதும் மூடநம்பிக்கையாக இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். ராகவேந்திரர் இந்த உரையை நிகழ்த்தி முடித்த பின்னர் அவர் கையில் உள்ள ஜெபமாலையும் நின்றிருக்கிறது. அனைத்து ஏற்பாடுகளும் நடந்த பின் சுற்றிலும் பக்தர்கள் சூழ்ந்திருக்க, சீடர்கள் துக்கத்தில் ஆழ்ந்திருக்க, ராகவேந்திரர் பிருந்தாவனத்தில் ஜீவ சமாதி அடைந்திருக்கிறார். அவருடைய வாக்குப்படியே இன்றும் பிருந்தாவனத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். கற்பக விருட்சமாக காமதேனுவாக தன்னை தேடி வரும் பக்தர்கள் என்ன வேண்டுகிறார்களோ அதை அப்படியே நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார் ராகவேந்திரன். ராகவேந்திரருடைய ஜீவ சமாதி அமைந்திருக்கும் இடத்தில் இன்றும் அவர் ஓதிய வேதங்களும் மந்திரங்களும் கேட்பதாக பலரும் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் ராகவேந்திரன் அப்படியே நிறைவேற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார். ஜீவ சமாதி அடைதல் என்றால் என்ன? ஓர் உடலை விட்டு உயிரும் அந்த உடம்பில் உள்ள சக்தியும் பிரியாத வண்ணம் சமாதி நிலையில் அமர்ந்து மறுபிறவி இல்லாமல் தன்னுடைய சக்தியினையும் ஆற்றலையும் யோக நிலைகளையும் தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கும் மக்களுக்கும் கொடுத்து அவர்களுடைய பிரச்சனைகளைச் சரிசெய்ய யோகிகளும் ஞானிகளும் முக்தி அடையும் நிலைதான் ஜீவ சமாதி அடைதல். அந்த சித்தர்களின் ஆற்றலும் அருளும் இந்த பூமியில் என்றென்றும் எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் அப்படியே இருக்கும்படி செய்துவிட்டு ஆதி நிலைக்கு மாறுவதுதான். மகான்களின் உடல் மற்றும் மன இயக்கங்கள் நின்றாலும் அந்த உயிர்த்தன்மை எப்போதுமே உடலை விட்டு பிரியாது என்று திருமூலரே குறிப்பிட்டிருக்கிறார்.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.